உடன்பிறப்பே வா என்ற ஒரு தலைப்பின் கீழ் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் கட்சியினுடைய தொண்டர்களை சந்தித்து வருகிறார். அதாவது கட்சிக்கும் ஆட்சிக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது என்று பலமுறை நான் பேசியிருக்கிறேன், அவங்களுக்கும் தெரியும். இது குறித்த ஒரு உண்மை தகவலை நான் மக்கள் கிட்ட கொண்டு செல்வதற்கு தான் இந்த வீடியோ. அதாவது ஆட்சி தொடங்கிய காலத்திலிருந்து கட்சிக்கும் ஆட்சிக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிற அமைச்சர்களுக்கும் தொண்டர்களுக்கும் பெரிய இடைவெளி இருக்கிறது. இதையெல்லாம் குறைக்க வேண்டும். அதாவது ஒரு திராவிட மாடல் ஆட்சி, ஒன்றிய அரசு, இப்படிப்பட்ட வார்த்தைகளை கண்டுபிடித்து ஆட்சியை தொடங்கிய முத்துவேலர், கருணாநிதி, ஸ்டாலின் என்று தன்னை அழைத்து கொண்ட விதம் இதெல்லாம் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியது. அதாவது கலைஞருக்கு தெரியாத வார்த்தை ஜாலங்கள்லாம் கிடையாது. திராவிட மாடல் என்று அவர் எந்த ஒரு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியதில்லை. மத்திய அரசை ஒன்றிய அரசு, அதாவது யூனியன் கவர்மெண்ட் என்ற வார்த்தையை அப்படியே மொழிபெயர்த்தால் அது ஒன்றிய அரசு தான் வரும். அப்படி அழைத்தால் அது கௌரவ குறைச்சல் என்ற ரீதியாக ஒரு புதிய வார்த்தை கண்டுபிடித்தது போல் இவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒன்றிய அரசு என்று அழைத்தாலும் தப்பில்லை, மத்திய அரசு என்று அழைத்தாலும் தப்பில்லை, மத்திய சர்க்கார் அப்படின்னு கூட கலைஞர் பல இடத்துல எழுதுவார் முரசொலியில, அதுவும் தப்பு இல்லை. ஆனால் இதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு பாஜகவுக்கு எதிரான ஒரு பெரிய யுத்தத்தை திமுக அரசு இல்ல ஸ்டாலின் தலைமையிலான அரசு முன்னெடுத்தது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு மாயையை இந்த அதிகாரிகள் கொண்டு போனார்கள். முழுக்க முழுக்க அதிகாரிகளையே நம்பி இருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது ஆரம்ப காலத்திலே பலர் சொன்னார்கள். அதற்கு காரணம் ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒரு தனக்கு ஒரு எல்லை கோட்டு வகுத்து கொண்டார். சில அதிகாரிகளை தவிர, சில முக்கியமான அமைச்சர்களை தவிர வேறு யாரிடமும் பேசுவதில்லை. அதுவும் ராத்திரியில சில பேர்கிட்ட பேசுவார்களா சொல்லுவாங்க, சில பேர் புலங்காயுதம் அடைவார்கள். முதலமைச்சர் பேசிவிட்டார் என்று சில மாவட்ட செயலாளர்கள், சில அமைச்சர்கள் கூட புலங்காயுதம் அடைவார்கள். என்னன்னா, நேற்றோ அதுக்கு முன்தினமோ நடந்த ஒரு நிகழ்ச்சியை சம்பந்தப்படுத்தி எப்படி நடந்தது என்று கேட்பார். இதை தவிர வேறு எதுவும் கேட்க மாட்டார். அவங்களும் அதுக்கு ஜாலரா அடிச்சுட்டு வச்சிருவாங்க. இதுதான் நடந்தே தவிர கட்சி தொடர்பான பிரச்சனைகளை, ஒரு மாவட்டத்தில் என்ன நடக்கிறது என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டு கொண்டதே இல்லை. ஆட்சிக்கு வந்து விட்டோம், எதிர்கட்சிகள் எதுவுமே பலமாக இல்லை, இனிமேல் எதிர்கட்சிகள் பலமாக ஒன்றிணைய போவதில்லை, இப்படியெல்லாம் கருதி கொண்டு இவர்கள் ஆட்சியை தொடங்கினார்கள். இது சரியான பாதையா என்று பலர் விமர்சித்த போது இதுல காதிலே வாங்கல திமுக தலைவரும் முதலமைச்சரும். இப்பதான் திடீர்னு சமீபத்தில் நடந்த ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இனி 10 மாதம் தான் இருக்கிறது தேர்தலுக்கு, நீங்கள் போய் கட்சியினர் சந்திங்கள் அமைச்சர்களுக்கு உத்தரவு போட்டார். அதன் பிறகு மதுரையில் நடந்த பொதுக்குழுவில் நான் உங்களுடன் 1 to 1 பேசுவேன் என்று அறிவித்தார். இந்த அடிப்படையில் இப்போ முதல் கட்டமாக விழுப்புரம், சிதம்பரம், உசிலம்பட்டி அந்த சட்டமன்ற தொகுதியிலிருந்து நிர்வாகிகளை அழைத்து பேசினார். அடுத்த கட்டமாக இன்னும் சில ஒவ்வொரு மாவட்டத்திலும் அழைக்கப் போகிறார்கள். கிருஷ்ணகிரி, கவுண்டம்பாளையம் இந்த பகுதி, அடுத்து செங்கல்பட்டு, இதெல்லாம் வரப்போகிறது. ஆனால் இத்தனை காலத்துக்கு பிறகு ஒரு திடீர் ஞானோதயத்தின் விளைவாக தொண்டர்களை அழைத்து பேசினால் அது பலன் தருமா? முதலமைச்சருடன் சந்திக்க போகிறோம் என்ற உற்சாகம் கண்டிப்பாக தொண்டனுக்கு இருக்கும். ஆனால் தொண்டன் என்ன மாதிரி மனக்குறைகளை சொல்ல போறான், யாரை அழைக்கப் போகிறீர்கள், எல்லாமே திட்டமிட்டு இன்னாரை அழையுங்கள் என்று மாவட்ட செயலரிடம் சொல்லி நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகளை அழைத்து நீங்கள் பேசினால் அந்த வர நபர்கள் என்ன மாதிரியான தகவல்கள் கொடுக்க போறாங்களான்னு தெரியல. ஆனால் யதார்த்தம் என்ன? திமுக தலைவருக்கு கட்சியில் நடக்கிற விஷயங்களை யார் கொண்டு செல்ல போகிறார்கள் என்பது ரொம்ப முக்கியம். காரணம், இப்போ தமிழ்நாடு முழுவதும் தேர்தலுக்காக ஒரு 8 பேர் ஒரு பொறுப்பாளர்களாக போட்டு அவர்களுக்கு சில மாவட்டங்களை ஒதுக்கி இருக்கிறார்கள். இப்போ சென்னைன்னு பார்த்தீங்கன்னா MP R Raja தலைமையில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்லாம் அவர் பொறுப்பாளராக கூட்டத்தை கூட்டிக் கொண்டிருக்கிறார். போய் உள்ளரங்க கூட்டம் ஒவ்வொரு தொகுதியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா MRK Panneerselvam, Vellore, Tiruvannamalai, இன்னும் சில வட மாவட்டங்களுக்கு ஏவா வேலு, டெல்டா மாவட்டங்களுக்கு KN Nehru, தென் மாவட்டங்களுக்கு தங்கம் தென்னரசு, அதற்கும் கீழே இருக்கிற திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடிக்கு கனிமொழி MP, Kongu மண்டலத்துக்கு செந்தில் பாலாஜி, அப்புறம் சில மாவட்டங்கள் கொங்கு மண்டலம் சில மாவட்டங்கள் சக்கரபாணி, இப்படி பிரித்திருக்கிற 8 பேர் பொறுப்பாளர்களாக இருந்து கொண்டு போய் தொகுதி வாரியாக சந்திக்க வேண்டும். இதுல ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்ற ரீதியில் சென்னையில் நடந்த சில விஷயங்களை இங்க நான் பட்டியல் போடுறேன். ஏன்னா கட்சிக்கும் கட்சி தலைமைக்கும் கட்சி நிர்வாகத்துக்கும் எந்த அளவுக்கு கேப் இருக்கு, இடைவெளி இருக்கு என்பதை திமுக தொண்டர்கள் எப்படி குமுறுகிறார்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தணும், கட்சி தலைமைக்கு தெரியப்படுத்தணும். இதுல சென்னை கிழக்கு மாவட்டம், இங்க சேகர் பாபு தான் மாவட்ட செயலாளர். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் தலைமையில் இருக்கிற செயல்படுகிற அந்த மாவட்டங்கள் தொகுதிகளில் ஒரு பிரச்சனை இல்லை. மேடையில் ஏறினா சேகர் பாபுக்கு ஒரே புகழாரம் தான், ஜே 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 தான் அவருக்கு. அவரை எதிர்த்து பேசுகிற நபர்களே இல்லை. ஆனால் பிரச்சனை இருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் சேகர் பாபுக்கு எதிராக தொண்டர்கள் கொதித்தெழுந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆ ராசா அவர்கள் அமர்ந்து பிரச்சனையை பற்றி பேசுகிற எந்த கூட்டத்திலும் அமைச்சர் சேகர்பாபுக்கு எதிராக ஒரு குரல் கூட எழவில்லை. அந்த அளவுக்கு எதிராளிகளையும் கட்டுப்படுத்தி வைத்து விட்டார். அது சேகர்பாபுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் மேடை விட்டு இறங்கிய பிறகு சேகர்பாபுக்கு எதிராக ஆ ராசாவிடம் பலர் புகார் தெரிவித்தார்கள், பலர் பல பிரச்சனைகள் சொன்னார்கள். ஏன் மேடையில சொல்லல, ஏன் மேடை விட்டு இறங்கின பிறகு சொல்றாங்க? அதுதான் விஷயம். ஏன்னா சேகர்பாபுக்கு எதிராக பேசிவிட்டு அவர் வந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பார், யாரை வைத்து காலி செய்வார் என்ற பயம், அச்சம் பலருக்கு இருக்கிறது ஒன்று. ஆனால் சென்னையில் அதே மாதிரி RV Sekar, Chennai மேற்கு மாவட்ட செயலாளர், அங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல குறிப்பா பெரம்பூர்ல ஒரு கூட்டம் நடக்கிறது. எல்லாம் க்ளோஸ்டு கூட்டம் தான். எங்க வந்து வீடியோ எடுக்க கூடாதான் சொல்றாங்க, ஆனா வீடியோ எடுத்திருக்காங்க, கேமரா ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. யாரும் பேசுவதை, அதுவும் வந்து கீழே தொண்டர்கள் வீடியோ எடுத்தால் அங்கிருந்து வந்து வீடியோ எடுக்காதுன்னாங்க, அதையும் மீறி வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. எல்லாம் ஆதாரமா இருக்கு. இதையெல்லாம் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேட்டால் கொடுப்பதற்கு தொண்டர்கள் தயாராக இருப்பார்கள். RV Sekar மாவட்ட செயலாளராக இருக்கிற இந்த மாவட்டத்தில் பெரம்பூர்ல கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் தான் ஆ ராசாவே அதிர்ந்து போனார். என்னன்னா, வட்ட செயலாளர் எல்லோரும் RV சேகருக்கு எதிராக கொதித்து எழுந்து விட்டார்கள். எங்களுக்கு ஆட்சியே வேணாங்க, கட்சி இருந்தா போதும், நாங்க எதிர்கட்சியா இருந்தா கூட நல்லா இருந்தோம், எதிர்கட்சியா இருந்தால் போலீஸ் நிலையத்தில் எங்களுக்கு ராஜ மரியாதை, EB ஆபீஸ்ல ராஜ மரியாதை, தாசில்தார் அலுவலகத்தில் ராஜ மரியாதை. எங்களுக்கு இந்த ஆட்சி வந்து எங்களுக்கு ஒரு மரியாதையும் கிடைக்கல. டெண்டரா, ரோட் கான்ட்ராக்டா எல்லாமே அதிமுக காரங்க கொடுத்துட்டாங்க. நாங்க வந்து எதுக்கு இந்த கட்சியில் இருக்குன்னு எங்களுக்கே தெரியல. ஒரு வட்ட செயலாளர் சொல்கிறார், இந்த மாவட்டத்தில் எங்களை மதிக்கிறதே கிடையாது. யாரை மதிக்கிறார்? அதிமுக காரனை மதிக்கிறார், அதிமுக காரனுக்கு கட்டிங் கொடுக்கிறார், அதிமுக காரனுக்கு தான் டெண்டருக்கும் கான்ட்ராக்டுக்கும் சிபாரிசு செய்கிறார். நாங்கெல்லாம் வாழ்வதே வேஸ்ட். அது ஒரு வட்ட செயலாளர் சொல்லியிருக்கிறார், நான் தற்கொலை செய்து கொள்வதாக இருந்தேன், இந்த ஆட்சியில் கொட்டை எழுத்தில் வந்திருக்க வேண்டும், ஆனால் பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டு தற்கொலை செய்து கொண்டால் என் குடும்பத்துக்கு யார் வந்து சோறு போடுவது, ஆனால் பல்லை கடித்துக் கொண்டு இந்த கட்சி போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். யார் சொல்றா? வட்ட செயலாளர். இன்னொரு வட்ட செயலாளர் சொல்லியிருக்காரு, இந்த மாவட்ட செயலாளர் தொடர்ந்து நீடித்தால் இவருக்கு கீழே இருக்கிற எந்த தொகுதியிலும் ஆளுங்கட்சி ஜெயிக்காது. அந்த அளவுக்கு எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். இதுக்கு அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, முன்னாடி இருந்த மாவட்ட செயலாளர் இளையாருனா தூண்டி விடுகிறார், அவர் தான் இப்படி எல்லாம் பேச சொன்னார்ன்றாங்க. அதெல்லாம் இல்லை. அப்போ கட்சிக்காரனுக்கும் தொண்டருக்கும் இடையே இருக்கிற பிரச்சனையை இத்தனை நாட்களாக யார் கவனிக்கவில்லை? முன்னாடி இருக்கிற மாவட்ட செயலர் தூண்டி விட்டதா வச்சுக்குவோம். அப்போ பிரச்சனை இருக்குல்ல. இப்போ சென்னை கிழக்கு மாவட்டத்தில் சேகர்பாபுக்கு எதிராக பிரச்சனை இருக்கு. எழும்பூர்ல அத்தனை பிரச்சனை இருக்கிறது. எம்எல்ஏ அலுவலகத்தை காலி செய்து விட்டார், அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கிறது. அதாவது கட்சிக்கும் கட்சி நிர்வாகத்துக்கும் இடையே இருக்கிற பிரச்சனையை அவ்வப்போது கூப்பிட்டு பேசி தீர்க்கிற மாவட்ட செயலாளரும் இல்லை, எம்எல்ஏக்களும் இல்லை, அமைச்சர்களும் இல்லை. இதுதான் பிரச்சனை. இதுதான் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு போதும். தமிழ்நாடு கூட இதுதான். இன்னும் சொல்ல போனா தென் சென்னையில மா சுப்பிரமணியம் யார்கிட்டயும் மைக்கே கொடுக்கறது இல்லைங்கிறாங்க. மைக் கொடுத்தாதான் நீங்க பேசுவ, குறைய சொல்வ. மைக்கே கொடுக்கறது இல்லை. அவர் சொல்ற ஆள் தான் மைக் கொடுக்கறது. அவருக்கு எதிராகவும் பிரச்சனை இருக்கு. மாசுக்கு எதிராகவும் தென் சென்னையில் பிரச்சனை இருக்கிறது. இப்படி தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட செயலாளர்கள் மீது, அமைச்சர்கள் மீது, நிர்வாகிகள் மீது தொண்டர்களுக்கு மனக்கசப்பு இருக்கிறது. வட்ட நிர்வாகிகளுக்கு மனக்கசப்பு இருக்கிறது. இந்த ஆட்சியில் நாங்கள் ஒரு பலனும் அனுபவிக்கவில்லை, எங்களுக்கு இந்த ஆட்சியே வேணாம், எதிர்கட்சியா இருந்த போது நிலைமைக்கு வந்து விட்டார்கள் என்றால் இந்த 4-4.25 வருஷம் ஆட்சியில திமுக எப்படி செயல்பட்டது, எப்படி செயல்பட தவறி இருக்கிறது. மயிலாப்பூர்ல எம்எல்ஏ வேலு உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு மாவட்ட செயலாளர். ஆனால் அவருக்கு கீழே இருக்கிற தொண்டர்கள் எப்படி இருக்கிறாங்க? யாராவது போய் ஏதாவது குறைய கேட்டா அவர் செய்யறாரா? கேட்டு பார்த்தாங்களா? அவர் ஒரு தனி ஆவர்த்தனம். அவர்லாம் மீண்டும் தேர்தலில் நின்றால் அந்த தொகுதியில எப்படி வாக்கு சதவீதம் மாறும் என்பதே தெரியல. ஒரு குறிப்பா ஒரு சர்வே எடுத்திருக்காங்க அதிமுக, மயிலாப்பூரில் 19% மேலாக மீனவ மற்றும் ஸ்லம் கிளியரன்ஸ் அந்த குடிசை மாற்று வாரியத்தில் விஜய்க்கு ஓட்டு சதவீதம் இருப்பதாக அதிமுக கட்சிக்காரங்களே சர்வே எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு 19% ஆளுங்கட்சிக்கு எதிராக மீனவ சமுதாயம், அந்த ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு, ஏழை பாழை மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சம். சோ சென்னை திமுகவின் கோட்டை. சென்னை வந்து திமுக வந்து அசைக்க முடியாத ஒரு பெரிய மாவட்டமாக கருதி கொண்டு இறங்கி வேலை பார்க்கும். ஆனால் இந்த விஷயம் எல்லாம் அப்படியே முதலமைச்சருக்கு, திமுக தலைவருக்கு, அந்த பொறுப்பாளர்கள் கடத்துவார்களா? கடத்தவே மாட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பிரச்சனையை கேட்டால் அவர்கள் தலை சுற்றிவிடும். ஆனால் இந்த உடன்பிறப்பே வான்னு போஸ்ட் அடிச்சு போட்டோ எடுத்துக்கொள்வதால் அவருக்கு என்ன பலன் என்பதை விட இந்த என்னென்ன பேசுறாங்கன்னு மினிட் புக்கை ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 தொகுதிகளோட மினிட் புக்கை வாங்கி பார்த்தாலே தெரியும் யார் யார் என்னென்ன பேசியிருக்காங்க, எப்படி பதிவு செய்தார்கள். அந்த மினிட் புக்ல உண்மையை பதிவு செய்தார்கள் என்பது வேறு. ஆனால் ஒரு 10 பொறுப்பாளர்களை வட்ட அல்லது வட்டத்திற்கு மேலாக இருக்கிற மாவட்ட பிரதிநிதிகளை தனியாக அழைத்து, அதாவது அவங்களுக்கு நிறைய ஏஜென்சி இருக்கு, பெண் இருக்கு, உளவுத்துறை இருக்கு, இன்னும் புது புது அமைப்புகள்லாம் வச்சு விசாரிக்கிறாங்க. டிஐபிஆர் கூட வந்து கிட்டத்தட்ட கட்சி அமைப்பு போல செயல்படுகிறது. யாருக்கும் தெரியாம ரேண்டமா போன்ல கூப்பிட்டு நேரம் அறிவாலயத்துக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசட்டும் ஸ்டாலின். திமுகவில் நடக்கிற அத்தனை விவகாரங்களும் அவர் காதுக்கு வந்துவிடும். ஆனால் நம்ம சொன்னா ஏதோ திமுக எதிராக கருத்து சொல்றார். தயவு செய்து கட்சியில் என்ன நடக்கிறது, ஆட்சியில் என்ன நடக்கிறது, அதிகாரியை நம்பி மோசம் போனது, இதெல்லாம் வந்து தொண்டர்கள் இன்னும் சிறப்பாக சொல்லுவாங்க. நான் சொன்னது ஒண்ணுமே கிடையாது. ஒரு பத்திரிகையாளராக நான் சொன்னது 10% கூட கிடையாது. இதை விட அதிகப்படியான 90% உண்மைகளை தொண்டர்கள் வைத்திருக்கிறார்கள். நியாயமான தொண்டர்களை முன்னறிவிப்பு இல்லாமல், மாவட்ட செயலர் தெரியாம, எம்எல்ஏவுக்கு தெரியாம திமுக தலைமை அழைத்து பேசினால் பல நிஜங்கள் மு.க. ஸ்டாலின் கண் முன்னாடி வந்து போகும். என்ன செய்கிறார் என்று பார்ப்போம்.